கணவன் மனைவி பிரியறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமாக மனைவியுடைய சந்தேகங்கிறது மிகப்பெரிய கேன்சர். ஒரு நல்ல கணவனை நம்ம அடிக்கடி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் வந்து ஒரு விரிசல் ஏற்படும். எப்போவுமே ஒரு நல்ல கணவனை வந்து ஒரு மனைவி தன் ஈகோனாலையும் தன்னுடைய சந்தேகத்தினாலையும் கைவிட்டுறவே கூடாது. இதனால் பாதிக்கப்பட போகிறது வேறு யாரும் இல்லை, அந்த மனைவியும் அந்த குழந்தைங்களும் தான். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பேயில் வந்து சராசரியாக எல்லாருமே வந்து டிவோர்ஸை நோக்கி போயிட்டுருக்காங்க. இவ்வளவு ஏன் சிங்கப்பூரில் வந்து டிவோர்ஸ் சம்மந்தப்பட்ட சீரியல் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா எல்லாரும் 7 வருஷம் காதலிக்கிறாங்க, 10 வருஷம் காதலிக்கிறாங்க, ஆனால் கல்யாணம் பண்ணி 2 வருஷத்தில் டிவோர்ஸ்க்கு வந்துடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பல ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா பொண்ணு மேலே தப்பே இருக்காது, ஆனால் கணவர் பிரிஞ்சு போயிடுறாரு. சில ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா கணவன் மேலே தப்பே இருக்காது, ஆனால் அந்த மனைவியுடைய அகங்காரத்தினாலையும் மனைவியுடைய ஒரு குணத்தினாலையும் சந்தேகத்தினாலையும் கணவரை வந்து பிரிய வேண்டியதாயிடுது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு மன உளைச்சல் வரும்போது உடனடியாக போய் நம்ம இம்மீடியட்டாக கவுன்சிலிங் எடுத்து நம்ம உடனே இதை வந்து ஆராய்ந்து ஒரு நல்ல ஒரு யோகா டீச்சர்கிட்ட போய் நல்ல பிராணாயம் பயிற்சி பண்ணி நம்ம மனசை நம்ம ஆழ் மனசில் போயிட்டு நம்ம அந்த பிராணாயத்தினால் நம்மளுடைய மனசை நம்ம அமைதிப்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு வராமல் நம்மளால் தடுத்துட முடியும். இதெல்லாம் எனக்கு அப்போ தெரியல, அதனால தான் நான் பிரிய வேண்டியது ஆயிடுச்சு. ரொம்ப லேட் அது. ஏன்னா அதுக்கப்புறம் போய் அந்த உடஞ்ச கண்ணாடியை என்னால் ஒட்ட வைக்க முடியல. ஆனால் அட்லீஸ்ட் இந்த மாதிரி நடக்கக்கூடிய சில குடும்பங்களில் நீங்கள் இம்மீடியட்டாக கவுன்சிலிங் போங்க, நீங்கள் இம்மீடியட்டாக வந்து ஒரு நல்ல டீச்சராக எடுத்து பிராணாயம் கற்றுக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம் இருக்கும்.